ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு புரட்டாசி மாதம் வெஜ் வீடியோ தான். ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வெஜ் தான். அதனால் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா சாதம். நம்ம எப்போவுமே தயிர் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு மசாலா கடிச்சிப்போம், சாம்பார் சாதத்துக்கு மசாலா உருளைக்கிழங்கு கடிச்சிப்போம், அதே மாதிரி ரசத்துக்கும் கடிச்சிப்போம். இப்போது நம்ம அந்த மசாலா உருளைக்கிழங்கே சாதமாக பிசைஞ்சு சாப்பிட மாட்டோம், சாதத்தில் பெரட்டி சாப்பிட போகிறோம். கடாய் சாதம் மாதிரி செய்ய போகிறோம் இன்றைக்கி. அது எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக சாப்பிட போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கா இது மாதிரி அரிஞ்சு எண்ணெயில் ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கணும். அந்த ப்ரௌனஸ் வர மாதிரி எண்ணெயில் நல்லா இது பண்ணிக்கிங்க. தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு தக்காளி. ஏன்னா சாதத்தில் போட தொட்டு ரெண்டு தக்காளி, தக்காளி போடலாம் நல்லா தான் இருக்கும். ரெண்டு தக்காளி மட்டும் எடுத்துருக்கோம், சரிங்களா? தேவைக்கேற்ப சால்ட்டு, சரிங்களா? எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். சிம்பிள் டிஷ், பட் சூப்பரான டிஷ், எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். உருளைக்கிழங்கு எண்ணெயிலேருந்து பொரித்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வறுக்கணும். வறுக்கிறதுக்கு தேவையான கடலை எண்ணெய், தேவையான அளவு கடுகு, இது மாதிரி பூந்தை வந்து நெசுக்கி போட்டுக்கலாம் தோலோட. ஒரு மூணு பல்லு போட்டிருக்கோம். தேவையான அளவு சீரகம், லைட்டாக கொஞ்சமாக பெருங்காயம், அரிஞ்சு வச்ச வெங்காயம், இடித்து வச்ச பூண்டு, கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, உருவி வச்ச கருவேப்பிலை. இது செய்யும் போது சுட்டுக்காமல் பண்ணுங்க முக்கியமாக. தேவையான அளவு சால்ட்டு, அரிஞ்சு வச்ச தக்காளியை போட்டுக்கலாம்.
ட்ரை ஆயிடும்.
மஞ்சத்தூள் தேவைக்கேற்ப, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச கரம் மசாலா பொடி, இது நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அது இப்போ சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட சேர்க்கும் போது அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே ஒன்றா சேரும் போது அந்த மசாலா சூப்பராக ஆட் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த சாதத்தில் போட்டு கடாய் வறுவல் சாதம் மாதிரி அதில் போட்டு சாப்பிடும் போது எந்த அளவுக்கு டெம்டாக ருசியாக சூப்பராக வெஜ்ஜை நம்ம அனுபவிக்க போகிறோன்றது ஞாயிற்றுக்கிழமை இருக்கிற ஃபீலிங் வந்து நிறைய பேருக்கு தெரியும். அதுவும் வெஜ்ஜுனா எப்படி கஷ்டம் இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் நான்வெஜ் டைமில். அதனால் இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு சமையல். அதுக்கு ஆல்ரெடி நம்ம குக்கரில் வச்ச சாதத்தை போட்டு தட்டில் வச்சுக்கலாம். தட்டில் வந்து ஆறணும், அதுக்காக ஃபேனில் வச்சுக்கிறதுக்காக கொஞ்சமாக ஆற வச்சுருங்க. தட்டில் எடுத்து நல்லா வந்து பொன்னிறமாக மசாலா பாருங்கள், உருளைக்கிழங்கு சேர்ந்து நல்லா மசாலா வறுபட்டுடுச்சு. இதுக்கப்புறம் சாதம் போடும் போது அதோட இது கலரும் போது சூப்பராக இருக்கும். சாதத்தை போட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு அந்த மசாலாவோட உருட்டி பெரட்டி எடுக்கும் போது அங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்க. எல்லாமே நேச்சுரல் தான், எதுவும் வந்து நம்ம சேர்க்கறது கிடையாது. வீட்டில் செய்யறதுனாவே மேக்ஸிமம் சேர்க்க மாட்டாங்க சொல்கிறேன். நம்ம வீட்டில் முறைப்படி சாப்பிடும் போது ஹைஜீனிக்காக இருக்கும், எதுவுமே ஒன்றும் பண்ணாது. ரெண்டாவது இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு மசாலா சாதம் எப்படி இருக்குது பாருங்க, பரட்டின சாதம் மாதிரி கிட்டத்தட்ட. இது சாப்பிடும் போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான், வேற ஒன்றுமே கிடையாது இதில். அதனால் குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அந்த சாதத்தை. பெரியவங்களும் சாப்பிட்லாம். அவசரத்துக்கு செய்கிற சாதம் இது கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? வீட்டில் செய்ய முடியல என்ன செய்யலாம்னு பார்க்கும்போது உருளைக்கிழங்கு கொஞ்சம் எடுத்தோம், கட் பண்ணோம், மசாலா போட்டோம், தாளித்தோம். அதுக்கப்புறம் வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும் போது பசங்க வீண் பண்ண மாட்டாங்க. உருளைக்கிழங்குல என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அது எல்லாமே இது மூலியமாக கிடைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்குன்றதை மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வீட்டில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீன்றதும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்களுக்காக.